வணக்கம். நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர். தற்போது தேர்தல் திருவிழா நடந்து கொண்டிருப்பதால் ஆட்சி செய்தவர்களும் இன்று மத்தியிலும் மாநிலத்திலும் ஆள்பவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கும் தவறான தகவல்களை கொடுத்து அவர்களை தவறான பாதைக்கு எடுத்துச் செல்லும் சில விளக்கங்கள் பற்றி உண்மையான நிலவரம், உண்மையான சட்டங்கள், தத்துவங்கள் ஆகியவற்றை பற்றி ஒரு சில நிமிடங்களில் கூற இருக்கிறேன். Freedom without a social justice is meaningless என்றார் மறைந்த மாபெரும் மனிதர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். சமூக நீதி இல்லாத ஒரு சுதந்திரம் சுதந்திரம் அல்ல. சமூக நீதியை பற்றி ஒவ்வொருவரும் அவரவர் வசதிக்கேற்ப ஆயிரம் விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி என்பது ஈக்குவாலிட்டி அல்லது எல்லோருக்கும் எல்லாம், ஒரு நாட்டின் பிரஜைகள் அனைவருக்கும் சமத்துவமும் அவர்கள் அனைவருக்கும் எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்க வேண்டும். அதை உறுதி செய்வதுதான் உண்மையான சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு அடிப்படை இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு செய்வதற்கு அடிப்படை ஜாதிவாரி கணக்கெடுப்பு அல்லது சோசியோ எக்கனாமிக் சென்சஸ். இந்த இடஒதுக்கீடு என்பது இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் அந்த சமூக நீதியின் ஆரம்ப கர்த்தா, அடிக்கோலியவர் என்று கூறலாம். அன்று திருக்கோட்டியூர் நம்பி அவர்கள் அவருக்கு ஒரு எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை நீ மற்றவர்களுக்கு சொன்னால் இறந்து விடுவாய், நரகம் செல்வாய் என்று சொன்னார். ஆனால் அதை கேட்ட ராமானுஜர் தான் ஒருவன் வாழ்ந்து மற்றவர்கள் கஷ்டப்பட அல்லது மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருக்க தான் வாழ்வதைக் காட்டிலும் இறப்பதே நன்று என்று முடிவு செய்து அவர் ராஜகோபுரத்தின் உச்சியில் சென்று ஓம் நமோ நாராயணா என்ற அந்த எட்டெழுத்து மந்திரத்தை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு உபதேசித்தார்.
அதன் கருத்து என்னவென்றால், ஒருவர் வாழ்ந்து போதாது, அனைவரும் வாழ வேண்டும், சுபிட்சமாக இருக்க வேண்டும், நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதே. இதுதான் இடஒதுக்கீட்டின் அடிப்படை. பழங்காலத்தில் நான்கே நான்கு சமூகத்தினர்தான் சரித்திர காலத்தில் இருந்தனர். அவர்களில் அந்தணர், சத்திரியர்,
வைஷ்யர்,
சூத்திரர் ஆகிய சமூகத்தினர். இதில் முதல் மூன்று சமூகத்தினரும் உயர் ஜாதிகள் என்று கருதப்பட்டனர். இந்த சூத்திரர் என்ற பிரிவில் உட்பிரிவுகளாக ஆயிரக்கணக்கான சமுதாயத்தினர் இருந்தனர். விவசாயிகளிலிருந்து, விஸ்வகர்மாவிலிருந்து, நெசவாளரிலிருந்து பல்வேறு சமூகத்தினர் இருந்தனர். இந்த சூத்திரர் அனைவரும் மேற்சொன்ன மூன்று சமூகத்தினருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தனர். ஆட்சி, அதிகாரம், நிர்வாகம், கல்வி பெறும் உரிமை இவை அனைத்தும் அந்த அந்தணர் அல்லது பிராமணர்,
வைஷ்யர்,
சத்திரியர் ஆகியவர்களிடமே இருந்தது. இந்த காரணத்தால் பிற்காலத்தில் ஆயிரத்தி எட்நூறாவது ஆண்டுகளில் பிரிட்டிஷ் இந்த இந்தியாவை ஆட்சி செய்த போது ஒரு காலகட்டத்தில், உதாரணமாக நெல்லூர் மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் ஒரே குடும்ப உறவுகளை சேர்ந்தவர்கள் தான் அந்த என்டையர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால மக்களுக்கு சேர வேண்டிய பல வெல்ஃபேர் மெஷர்ஸ் போய் சேரலை. மக்களுக்கு மிகுந்த கடுமையான அதிருப்தி இருந்தது. இதை உணர்ந்த பிரிட்டிஷார் அதை பற்றி ஆராய்ந்து ஏன் இப்படிப்பட்ட நிலைமை, ஏன் மக்கள் கொதித்துள்ளனர், ஏன் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர் என்பதை ஆராய்ந்த போதுதான் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த ஒரே குடும்ப உறவுகளான நாற்பத்தொன்பது பேர் இருந்தது தெரிந்தது. இதற்கு என்ன விடிவு என்று ஆராய்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் அத்தனை மாவட்ட கலெக்டர்களுக்கும் உடனடியாக ஒரு தாக்கீது மெட்ராஸ் ரெவின்யூ போர்டுலேருந்து போச்சு. அதில் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து சமூகத்தினரையும் உள்ளடக்கிய அரசு நிர்வாகத்தை ஏற்படுத்திட வேண்டும். அதாவது representation should be given to every community who are living in the district என்று ஒரு அறிவுரை அனுப்பினார்கள். அதுதான் இடஒதுக்கீட்டின் ஆரம்பமாக இருந்தது. ஆக இடஒதுக்கீடு என்பது என்னவென்றால், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து மக்களும் ஒரு அரசு நிர்வாக கல்வியில் முதலில் கல்வியில் அவர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். அந்த கல்வியால் அவர்கள் பெற்ற அறிவால் அரசு நிர்வாகத்தில் அவர்கள் வர வேண்டும். அப்படி அனைத்து சமூகத்தினரும் அரசு நிர்வாகத்தில் இருந்தால்தான் அனைத்து மக்களுக்கும் அரசின் பல்வேறு நல்வாழ்வு திட்டங்களும் மற்ற சலுகைகளும் போய் சேரும். ஆகவே இடஒதுக்கீடு என்பது ஒரு நாட்டின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம், கல்வி அறிவு, அரசு நிர்வாகத்தில் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் ஆகியவற்றை பெறுவதற்கான ஒரு அடித்தளம் என்பதை மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுல யாரும் வந்து தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்ட்டு இல்லை. ஒரு சில கம்யூனிட்டிஸ் அன்னைக்கிருந்து அவங்க ஹையர் போஸ்ட்லையும் மிக உயர்ந்த இடத்திலையும் அரசு நிர்வாகத்திலையும் இருந்தார்கள். மற்றவர்கள் விவசாயம், கைத்தொழில், நெசவு ஆகியவற்றை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கல்வி, நிர்வாகம் ஆகியவற்றில் வாய்ப்புகள் இல்லை. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்த அரசு எல்லாவித முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினஞ்சு, பதினாறு மற்றும் முன்னூத்தி நாற்பது ஆகிய பிரிவுகளின் கீழ் அதை ஒரு சட்ட உத்தரவாதமாக உறுதியாக கொண்டு வந்தனர். இது யாரும் யாருக்காகவும் போட்ட பிச்சையோ அல்லது ஏதோ உங்களுக்காக கொடுத்தேன் என்ற எந்த அரசியல்வாதியும் சொல்வதோ அப்படி சொல்வது தவறானதாகும். அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி.